இந்த மாதிரி ஒரு வாட்டர் can இருந்தால் போதும், வெயில் காலத்தில் உங்கள் செடி வாடவே வாடாதுங்க. செய்கிறதுக்கு அரை லிட்டர் இல்லைன்னா ஒரு லிட்டர் can வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இயர்பட்ஸ் வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. அதை வந்து பாதியாக அந்த மாதிரி வந்து வெட்டி வந்து விட்ருங்க. அதுக்கடுத்து வாட்டர் can மூடி இருக்குல்ல, அதில் ஒரு சின்னதாக வந்து ஒரு ஓட்டை வந்து போடணும். சால்ட்ரிங் எண்ணெய் வச்சு வந்து இந்த மாதிரி வந்து ஓட்டையை நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து அந்த வாட்டர் can மூடியை கலட்டிட்டு அந்த இயர்பட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு சுற்றி வந்து க்ளூ அப்ளை பண்ணி வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டி விட்ருங்க. அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து வாட்டர் கேனுக்கு ரெண்டு சைடும் ஒரு ரெண்டு குச்சிகளை வந்து வச்சு டேப் வந்து ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுற்றி விட்ருங்க. அப்படின்னா தான் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து நின்றுக்குறோங்க. அவ்வளோதான். அதுக்கடுத்து அந்த வாட்டர் can மூடியை வந்து கலட்டிட்டு தண்ணியை வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணி விட்ருங்க. ஃபுல்லாக வந்து ஃபில் ஆனதுக்கு அடுத்து வாட்டர் can மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு ஓட்டையை வந்து போட்டுருங்க. ஓட்டை போட்டுவிட்டா தான் வந்து நம்மளுக்கு சொட்டு வந்து அது கரெக்டாக விழுந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா ஒரு கட்டத்தில் ஸ்டாப் ஆயிரும். இப்போ பாருங்கள், சொட்டு நீர் பாசனம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே இந்த மாதிரி சொட்டு விழுந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை வேணுமோ அந்த மாதிரி செஞ்சு செடிகளுக்கு அடியில் அந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்கனாலே போதுங்க. இந்த மாதிரி வந்து சொட்டு வந்து கரெக்டாக விழுக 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 வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு வந்து அந்த தண்ணி ஈரப்பதம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து வெயில் காலத்தில் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது போக அடிக்கொருக்கா தண்ணி வந்து விட முடியலன்னா இந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.